Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுல வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று கடிதங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்புன்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான போஸ்டிங் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண் பெண் இருபாலருமே இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் மோடு தான், ரைட்டுங்களா? இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் விண்ணப்பிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினைந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா will be intimated later அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபாலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா தராங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. என்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்கிறாங்கன்னா அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜெனரல் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று போஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா அதர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது. S C, S A, S T, M B C, T N C, P C, P C M including ex serviceman belonging to these communities பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதர கேட்டகரிக்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். Scheme of examination objective type தான். Tamil language eligible test tenth standard லெவலில் இருக்கும். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர். மேக்ஸ் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது. இதில் எவ்வளோ மினிமம் வந்து மார்க் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வந்து எடுக்கணும். Computer based test objective type single paper தான். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸு. மேக்ஸ் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ்னு பார்த்தீங்கன்னா அதர்ஸ் பார்த்தீங்கன்னா thirty five, S C S C S T பார்த்தீங்கன்னா தேர்ட்டி. ஸோ அதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. No oral test for the post. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா, S C S C S T D A P P H candidates பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. ஸோ எப்படி வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுன்றது கொடுத்துருக்காங்க. அதன்படி அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி.